நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரான Rajendra Balaji அவர்கள் செஞ்ச ஒரு செயல் எல்லாரையும் முகசுளிக்க வச்சிருக்குதுங்க. அதுவும் தனக்கு சால்வை போத்த வந்தவர் போயிட்டு கன்னத்துல பள்ளீர்னு அரைஞ்சிருக்கிறாரு. அந்த வீடியோ தான் இன்னைக்கு காலையிலிருந்தே வைரல் ஆகிட்டு இருக்குது. என்ன விஷயம்னு பார்க்கும்போது, அதிமுக சார்பில் விருதுநகர் மாவட்டத்தில் முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்தநாள் பொதுக்கூட்ட விழா நடந்திருக்குது. அந்த நிகழ்ச்சியில தான் முன்னாள் அமைச்சரான Rajendra Balaji அவர்கள், அதாவது மோடி எங்கள் டேடி அப்படின்னு சொல்லி புகழ்பெற்ற முன்னாள் அமைச்சரான Rajendra Balaji அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறாரு. அந்த கூட்டத்தில் அவருக்கு வெள்ளி வாள் ஒன்றும் பரிசா தரப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து தான் Rajendra Balaji அவர்களுக்கு பொன்னாடை போத்துறதுக்காக பல நிர்வாகிகளும் மேடைக்கு வந்திருக்கிறாங்க. அதுலதான் தள்ளுமுள்ளு ஏற்படவும் கோபம் அடைஞ்ச Rajendra Balaji அவர்கள் அந்த மேடையில இருந்த நிர்வாகிய கன்னத்திலே அரைஞ்சிருக்கிறாரு. அதுவும் யார் அரைஞ்சிருக்காரு தெரியுமா? விருதுநகர் மாவட்ட கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளரான நந்தகுமார் அவர்களை தான் இப்படி கன்னத்துல அரைஞ்சிருக்கிறாரு. பொன்னாடை போர்த்த வந்த நிர்வாகிகள் வரிசையில நிற்கும் போது இவர் மட்டும் வரிசையில வராம முந்திக்கிட்டு வந்துட்டாரு. அதனாலதான் கோபம் அடைஞ்ச முன்னாள் அமைச்சர் அவர்கள் இப்படி கன்னத்திலே அரைஞ்சிட்டாருங்க அப்படின்னு சொல்லி காரணத்தை சொல்றாங்க. எனவே முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படி நிர்வாகிட்ட நடந்த விஷயம் அப்படிங்கிறது பலரையும் கோபமடைய செஞ்சிருக்குது. பலரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. மோடி எங்கள் டேடி அப்படின்னு சொன்ன உங்களை பொன்னாடை பத்தி ஒருத்தர் மரியாதை செலுத்த வந்திருக்கிறாரு. அவரு ஆர்வ மிகுதியில கூட முன்னாடி வந்திருக்கலாம். ஆனா எதையுமே பொருட்படுத்தாம அவரை அவமதிக்கிற வகையில கன்னத்துல அறையிறது சரியா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இவங்களை போன்ற நிர்வாகிகளால தான் நீங்க இருக்கிறீங்க. எனவே உங்களுடைய மேதாவித்தனமான சிந்தனையை விட்டுட்டு ஒவ்வொரு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் மதிக்க கத்துக்கோங்க. அதுதான் மிக சிறந்த தலைவர்களுக்கு எடுத்துக்காட்டா அமைஞ்சிருக்குது. ஆனா இந்த செயலை செஞ்சதன் மூலமா ஒரு தலைவர் அப்படிங்கிற தகுதியை நீங்க இழந்து இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அதிமுகவுடைய மூத்த தலைவர் ஒருத்தர் இப்படி தொண்டர்கள் கிட்ட நடந்துக்கிறது சமீப காலமா அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் முன்னாள் அமைச்சரான திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் இதே போல ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்ட விழாவில் கலந்துக்கிறாரு. அதுல முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிற ஒரு தொண்டரை பார்த்து மடையா மடையான்னு வார்த்தைக்கு வார்த்தை பேசி சொல்றதை மட்டும் கேளுடா, முட்டா பயலா இருக்கியே அப்படின்னு சொல்லி தகாத வார்த்தையில ஒருமையில பேசியிருந்தாரு. இதை பார்த்தும் பலரும் கொந்தளிச்சிருந்தாங்க. ஒரு தொண்டருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதானா அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. ஒரே கூட்டம் நடக்கும்போது மக்களுக்கு பல கருத்துக்கள் இருக்கும். அதை கோபமா ஷேர் பண்றாங்க அப்படின்னா அவங்கள ஆஸ்வாசப்படுத்தி அதை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறதா ஒரு நல்ல தலைவருக்கு எடுத்துக்காட்டா அமையும். ஆனா அதை கூட பண்ண தெரியாத திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மடையா மடையான்னு சொல்லி பேசுறத கேளுடா விளக்கண்ண அப்படின்னு பேசுறதெல்லாம் எந்த வகையில எடுத்துக்கிறதுனே தெரியல, இவங்களுக்கெல்லாம் தொண்டர்கள் மேல மரியாதை இருக்குதானே தெரியல அப்படின்னு சொல்லி பலரும் பதிவிட்டு இருந்தாங்க. மேலும் இதே திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்கள் அமைச்சரா இருக்கும்போது ஆய்வுக்கு போன போது தன்னுடைய செருப்பை இன்னொருத்தர் தூக்கிட்டு வர சொன்னதை நம்ம பார்த்தோம். ஆக தொண்டர்களையும் சரி மக்களையும் சரி இவரு மதிக்கிறதே கிடையாது அப்படிங்கறதா இந்த ரெண்டு செயல்களையும் நமக்கு காட்டுது. ஆக Rajendra Balaji மாதிரியும் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் மாதிரியும் இப்படி கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் மதிக்காம நடந்துக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் பாதகமா போய் முடியும். ஏற்கனவே அதிமுகவுடைய ஓட்டு வங்கி குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. நடந்து முடிஞ்ச விக்கிரவாண்டி மற்றும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்கள்ல அதிமுகவுடைய ஓட்டுகள் திமுகவுக்கு போகுது அப்படிங்கிறது வரக்கூடிய டேட்டாக்களா இருக்கும்போது இப்படி தலைவர்கள் தொண்டர்களை மதிக்காம இருக்கிறது மேலும் மேலும் கட்சியை பலவீனப்படுத்துற மாதிரி தான் ஆகிரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுக்கு சாட்சியா தாங்க அதிமுக குள்ள அண்மையில பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிறதா நம்ம பாக்குறோம். நேத்து நீங்க பரபரப்பான காட்சியை பார்த்திருப்பீங்க. முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் கலந்துகிட்ட நிகழ்ச்சியில ஒருத்தர் எந்திரிச்சு எங்களை நீங்க மதிக்கிறதே கிடையாது, நீங்க கூட்டத்துக்கு எங்களை கூப்பிடுறதே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அங்க வாக்குவாதம் ஏற்பட்டு சேரெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிற அளவுக்கு சண்டை ஏற்பட்டுச்சு. ஆனா செங்கோட்டையன் அவர்களோ அவர் எங்க கட்சியே கிடையாதுங்க, அவர் யாருன்னே தெரியாது அப்படின்லாம் பேசி வச்சிருந்தாரு. மேலும் இன்னொரு பக்கம் இன்னொரு காமெடியும் நடந்துச்சுங்க. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் விழா கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கிற வகையில குலுக்கல் முறையில பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போஸ்டர் ஓட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில வர நபர்கள்ல குலுக்கல் முறையில மூன்று நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு தங்க நாணயம் கொடுக்கப்படும் அப்படின்னும், மேலும் முன்னூறு பேருக்கு வீட்டு உபயோக பொருட்களான மிக்சி, குக்கர், கிரைண்டர், பீரோ, ஃபேன், சில்வர் பாத்திரங்கள் எல்லாம் தரப்படும் அப்படின்னு சொல்லி பட்டியல் போட்டு அந்த நோட்டீஸை ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த நோட்டீஸுமே சோசியல் மீடியால பேச பொருளானது. இதை பார்த்துட்டு தான் அடா பாவிகளா இப்படியெல்லாம் இறங்கிட்டீங்களே, அதிமுகவுடைய பரிதாப நிலையை பாருங்க, ஆள் வரல அப்படிங்கிறதுக்காக குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களுக்கு தங்க நாணயம் வழங்குவோம், ஃப்ரிட்ஜு தருவோம், ஃபேன் தருவோம் அப்படின்னு சொல்லலாம் ஆளை கூப்பிடுறாங்களே, இப்படியே போனா அதிமுகவுடைய நிலைமை எங்கெங்க போய் முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆனா இதையெல்லாம் சமாளிக்கிற வகையில அம்மாவுடைய பிறந்த நாளை வித்தியாசமாகவும் ஜாலியாகவும் கொண்டாட முடிவு பண்ணணும், மேலும் கட்சியினருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குற வகையில தான் நானும் இன்னொரு எம்எல்ஏவும் சேர்த்து இப்படி பிளான் போட்டோம், எனவே இதையெல்லாம் கூட்டத்தை சேர்க்கறதுக்காக தான் பண்ணாங்கன்னு சொல்லாதீங்க, இந்த பகுதியில் அதிமுக எப்பவுமே வலுவா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பரபரப்பா அதிமுக நிர்வாகி ஒருத்தர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இவங்க வாதப்படியே பார்த்தாலும் அதிமுக தொண்டர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி போஸ்டர் ஓட்டிருக்கலாம். ஆனா அதை சமாளிக்கிற வகையில இப்படி பேசி வச்சிருக்காங்க. மேலும் இதே திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த நவம்பர் மாசத்துல நடந்த ஒரு செய்தியை நாமளே பதிவிட்டிருந்தோம். அதாவது முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கர் கலந்துகிட்ட கூட்டத்துல கூட ஆள் சேர்க்கறதுக்காக இந்த கூட்டத்துக்கு வரவங்களுக்கெல்லாம் புதிய சேர் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதை நம்பி வந்த மக்கள் விஜயபாஸ்கருடைய பேச்சை கூட கேட்காம அந்த புது சேர்களை தூக்கிட்டு போற வீடியோ வைரலாகி இருந்துச்சு. ஆக அதிமுக தொண்டர்கள் இவங்களுடைய கூட்டத்துக்கு வரதுக்கு ஆர்வம் காட்டல அப்படிங்கிறது பல்வேறு சம்பவங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஆனா அதை சரி கட்டுற வகையில எப்படியாவது கூட்டத்தை கூட்டி காட்டிடலாம், நாற்காலி பரிசு, தங்க நாணயம் பரிசு, ஃப்ரிட்ஜ் பரிசு, ஃபேன் பரிசு அப்படின்னு சொல்லி விதவிதமான அறிவிப்புகளை வெளியிட்டு கூட்டத்தை கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் பிளான் போடுறாங்க. ஆனா அந்த பிளானுமே எடுபடல அப்படிங்கறதா நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே இந்த சம்பவத்துல பாக்குறது என்னன்னா அதிமுக மேல மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஆனா இதையெல்லாம் புரிஞ்சிக்காம Rajendra Balaji போன்றவர்கள் நிர்வாகிகளோட கன்னத்துல அறையிறாங்க. திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன்கள் தொண்டர்களை வாடா போடானும் மடையா மடையானும் முட்டா பயலனும் பேசி வச்சிட்டு இருக்காங்க. எனவே ஏற்கனவே பல பேர் போயிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இவங்களுடைய செயலால மிச்சம் இருக்கிறவங்களும் போயிருவாங்களோ அப்படிங்கிற பயம் தான் அதிமுகவினர் மத்தியில ஏற்பட்டிருக்குது. சோ அதிமுகக்குள்ள செங்கோட்டையனோட நிலைப்பாடுகள், எடப்பாடி அவருடைய செயல்பாடுகள், பாஜக கூட கூட்டணி பேரம் அப்படின்னு சொல்லி பல்வேறு கலவரங்கள் ஓடிட்டு இருக்கிற சமயத்துல இப்போ கட்சியோட முன்னாள் அமைச்சர்கள் இந்த விஷயங்களை இன்னும் மோசமாகிற வகையில தான் தொண்டர்கள் மத்தியில நடந்துட்டு இருக்காங்க. இப்படியே போனா அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பிம்பிலிக்கா பில்லாபி தாங்க.